வியூவர்ஸ், போன வீடியோவில் பத்மநந்தன் ஒரு பொண்ணை பார்த்து அதிர்ச்சி ஆகிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறமேட்டு என்ன நடந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த பொண்ணை பார்த்த உடனே நீயா அப்படின்னு கேட்குறாரு. நீ இல்லாத இந்த அறைக்கு என்னைய தவிர வரத்துக்கு யாருக்கு தைரியம் இருக்கு, அதான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்ட பத்மநந்தன், இங்கே நீ எதுக்கு வந்த சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. மகத நாட்டு பேரரசரா நடிச்சு உன்னோட நிஜ வாழ்க்கையை மறந்துட்டியா, நான் தான் உன்னோட முதல் மனைவி சுனந்தா அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல இருந்து நான் தான் உனக்கு மனைவியா இருந்தேன். ஒரு சின்ன நாணயத்துக்காக நீ தலை குனிஞ்சு உன்னோட தொழில் செய்வ, இப்ப ஏன் முன்னாடி நிக்கிறியே இது மாதிரி அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்துல பத்மானந்தனுக்கு கோபமும் பதட்டமும் வருது. இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் உன்னை எப்படி பாக்குறாங்க, உன்னை அரசனா பார்த்தாலும் நான் வந்து சாதாரண வேலைக்காரனா தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பத்மானந்தன், நீ இங்க எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்கிறாரு. நீ தான் அறிவிச்சிருக்கிய எல்லாருக்குமே, உன்னோட இரண்டாவது மனைவியோட பொண்ணுக்கு கல்யாணமாச்சே அப்படிங்கிறாங்க. அதாவது அவந்திகாவோட பொண்ணான நந்தினியை குறிப்பிட்டிருக்காங்க. இதை கேட்ட பத்மானந்தன், அதெல்லாம் இல்லை, நான் யுத்தம் செஞ்சுட்டு வந்து களைப்பால இருக்கேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட அவங்க, என்னை அவந்திகான்னு நினைச்சியா, இந்த மாதிரி பொய்யா பேசி என்ன நம்ப வச்சிடலான்னு பாக்குறியா, நான் அவந்திகா இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அவந்திகா வராங்க. அவந்திகாவும் இவங்களும் ஒருத்தர் பார்த்துட்டு, அவந்திகா உன்னைய பத்தி தான் நான் பேசிட்டு இருந்தேன், உனக்கு நூறு ஆயுசு, உன்னை பத்தி தான் புகழ்ந்து நான் பேசிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. இவங்களும் உன்னைய இங்க பார்த்தது எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. முதல் மனைவியை பார்த்தது சந்தோஷம் அப்படின்னு இரண்டாவது மனைவி சொல்றானா அது நீயா தான் இருப்ப அப்படின்னு சொல்றாங்க. இவன் என்ன மாதிரியே நிறைய பொண்ணுங்களை உனக்கு தெரியாம மறைச்சு வச்சிருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீ இதே மாதிரி தான் உள்ள வருவியா அப்படின்னு கேட்குறாங்க. இவன் வேற ஒரு பொண்ணுக்காக உன்னை ஏமாத்திருக்கானா, ரொம்ப விசித்திரமா இருக்கு. இவன் ஒரு பொண்ணை கண்டு ரொம்ப பயப்படுறான், இன்னொரு பொண்ணை பயன்படுத்தி வச்சிருக்கிறான். இவனுக்கு என்னை கண்டா ஏன் இவ்வளவு பயம் தெரியுமா, ஏன்னா என்கிட்ட இருந்து என்னோட கணவனை நீ பிரிச்சுட்ட, என்னை கண்டு பயப்படுற இந்த இடத்த என்னால பிடிக்கவே முடியாது அப்படின்னு அவந்திக்காட்ட சொல்றாங்க அவங்க. சரி, கடந்த காலத்தை பத்தி நம்ம பேச வேண்டாம், நிகழ்காலத்துக்கு வருவோம். உன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சே, எங்க அவ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வாள் சண்டை பயிற்சியில இருக்கிறா அப்படின்னு அவந்திகா சொல்றாங்க. வாள் சண்டையா, இது யார்கிட்ட கத்துக்கிட்டா அப்படின்னு கேக்குறாங்க. அவர்கிட்ட தான் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு வாள் சண்டையெல்லாம் போட தெரியுமா அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. சரி, நான் இந்த இடத்துல படுத்துக்கிறேன், ஏன்னா எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே பத்மானந்தனும் அவந்திகாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, நான் இதே அறையில தான் இருப்பேன்னு நினைக்காதீங்க, எனக்குன்னு ஒரு தனி அறை கொடுங்க, கொஞ்சம் பெரிய அறையா கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பத்மானந்தன், அவந்திகா உன்னோட ரூம் அவளுக்கு கொடு அப்படின்னு அவந்திகாட்ட சொல்றாரு. இதை கேட்ட அவந்திகாவும் கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. இதை பார்த்த அவங்க, அவந்திகா ஏத்துக்கிட்டு தானே ஆகணும், ஏன்னா அவந்திகா எப்பயும் ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்க, நான் தானே முதல் இடம் அப்படி பத்மானந்தனோட முதல் மனைவி சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.